ரெண்டாயிரத்தி ஏழு டி டுவெண்டி உலக கோப்பையில இந்தியா செமிஃபைனல்ஸுக்கு உள்ள போனதுமே உலகம் முழுசும் இந்தியன் டீமை ஆச்சரியமா பார்த்தாங்க. யுவராஜும் தோனியும் செம்ம வைரல் ஆனாங்க. செமிஃபைனல்ஸ்ல பயங்கர ஸ்ட்ராங்கான ஆஸ்திரேலியன் டீமை எதிர்கொண்டுச்சு இந்தியன் டீம். அந்த பக்கம் Gilchrist, Hayden, Symonds, Hussey, Clarke, பிரெட்லின்னு உலகத்தோட தலை சிறந்த அதிரடி வீரர்கள் நிறைஞ்சிருந்தாங்க. அந்த ஒரு போட்டியில இந்தியா டாஸ் வின் பண்ணுச்சு. ஆஸ்திரேலியன் டீம் கிட்ட சேஸ் பண்றது ரொம்ப கஷ்டமான ஒரு விஷயம் அப்படின்றதுனால தெளிவா நம்ம தோனி பேட்டிங்கை சூஸ் பண்ணாரு. அப்புறமா பிளேயர்ஸ கூப்பிட்டாரு.
நல்ல வேளை தோனி டாஸ் ஜெயிச்சிட்ட, நம்ம நினைச்ச மாதிரியே பேட்டிங் கிடைச்சிருச்சு.
ஆமா ஷேவாக், நான் டாஸ் ரொம்ப முக்கியமான ஃபேக்டரா நினைச்சேன். பட் இருந்தாலும் ஆஸ்திரேலியாவை சும்மா எடை போட்டுற முடியாது. அவங்க சேசிங்லயும் கில்லி தான். I think one ninety two ten இந்த பிச்சில் நல்ல ஸ்கோரா இருக்கும்.
யா நிச்சயமா ரெண்டாயிரத்தி மூணு வேர்ல்டு கப் ஃபைனலில் தோத்தது இன்னமும் எனக்கு யுவராஜுக்கு நல்லா ஞாபகத்தில் இருக்கு. இந்த மேட்ச் அவங்களுக்கு சரியான பதிலடி தரணும். சரி டைம் ஆச்சு, நான் பேடு கட்டுறேன்.
ஷேவாகும் காம்பீரும் வழக்கம் போல களமிறங்கினாங்க. பிரெட்லி, மிஷல் ஜான்சன் ரெண்டு பேரும் வீசின பால்ஸ் எல்லாம் நெருப்பு மாதிரி இருந்துச்சு. ஷேவாக் காம்பீரால தொடக்கூட முடியல, மந்தமா ஆடினாங்கன்னு சொல்லுங்க. எட்டு ஓவர்ல வெறும் நாற்பத்தோரு ரனுக்கு ரெண்டு விக்கெட்டுகள் இழந்திருந்துச்சு இந்தியன் டீம். யுவராஜ் சிங் உள்ள வந்தாரு. வந்த வேகத்திலே வெளுத்து கட்ட ஆரம்பிச்சாரு. உத்தப்பா அவுட் ஆனதுக்கு அப்புறம் நம்ம தோனியும் உள்ள வந்தாரு. யுவராஜும் தோனியும் சேர்ந்தா மாஸ் தானே. அன்னைக்கும் அதாங்க நடந்துச்சு. வெறும் இருபத்தி ஒன்பது பந்துகள்ல அஞ்சு பவுண்டரி, அஞ்சு சிக்ஸர் விளாசி எழுபது ரன் அடிச்சாரு யுவி. செஞ்சுரி போட்டு ரெக்கார்ட் பண்ணுவார் நினைச்சப்போ பொசுக்குன்னு அவுட் ஆயிட்டாருங்க. அதுக்கப்புறம் தோனி தன்னோட வேலையை காட்டினாரு. பதினெட்டு பால்ல நாலு பவுண்டரி ஒரு சிக்ஸர்னு முப்பத்தாறு ரன் எடுத்து அவுட் ஆனார் நம்ம தோனி. இந்தியா நூத்தி எண்பத்தி எட்டு ரன் எடுத்திருந்தாங்க. ஸ்ரீசாந்த் மற்றும் ஹர்பஜன் சிங்கோட பவுலிங்க ஆஸ்திரேலியாவால சமாளிக்கவே முடியல. இருபது ஓவர்ல ஏழு விக்கெட் இழப்புக்கு நூத்தி எழுபத்தி மூணு ரன்கள் மட்டும்தான் அவங்களால எடுக்க முடிஞ்சது. அந்த சனிக்கிழமை ராத்திரி இந்தியா ஃபைனல்ஸுக்கு செலக்ட் ஆனாங்க. இந்தியா முழுசும் நள்ளிரவை தாண்டியும் கொண்டாட்டம் நடந்துகிட்டு இருந்துச்சு. சச்சின் கங்குலி இல்லாம இவனுக்கு என்னடா காமெடி பண்ணிக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு சீரீஸ் ஆரம்பிச்சப்போ சொன்ன ரசிகர்கள் வாயடிச்சு நின்னாங்கன்னு சொல்லணும். இந்தியாவும் பாகிஸ்தானும் சும்மா மோதினாலே மாஸ் காட்டும். அதுவும் உலக கோப்பை போட்டியோட ஃபைனல்ஸ்ல மோதுனா பயங்கர டென்ஷன். செப்டம்பர் இருபத்தி நாலாம் தேதி ராத்திரி இந்தியால பல மக்கள் வேலைக்கெல்லாம் போக கிடையாதுங்க. பசங்க ஸ்கூலுக்கு போல, காலேஜுக்கு போல, டிவி முன்னாடி தவம் கிடந்தாங்கன்னு சொல்லணும். ரெண்டாயிரத்தி மூணு ஃபைனல்ல இதே ஜோகன்ஸ்பர்க் மைதானத்துல தான் இந்தியா ஆஸ்திரேலியா கிட்ட ஃபைனல்ல தோத்து போனாங்க. சச்சின் அன்னைக்கு தான் தேம்பி தேம்பி அழுதாரு. அதே மாதிரி ஒரு நிலைமை இந்தியாவுக்கு மறுபடியும் வந்துடக்கூடாது அப்படின்னு கோயில் கோயிலா ரசிகர்கள் அர்ச்சனை எல்லாம் செஞ்சுட்டு இருந்தாங்க. தோனி டாஸ் வின் பண்ணி பேட்டிங்கை சூஸ் பண்ணாரு. டீம்ல ஷேவாக தூக்கினாரு. நூத்தி எண்பது ரன்கள் எடுத்தா ஜெயிக்கலாம் அப்படின்னு சொன்னாரு. அதே சமயம் பாகிஸ்தான் டீம்ல இருந்து ஷோயப் மாலிக் நூத்தி ஐம்பது நூத்தி அறுபதுக்குள்ள இந்தியாவை கட்டுப்படுத்திடுவோம் அப்படின்னு சொல்லியிருந்தாரு. டிவி முன்னாடி உட்கார்ந்து இருந்த ரசிகர்கள் தோனியை திட்ட ஆரம்பிச்சாங்க.
டேய், யாரா அவன் லூசு பையன், தல ஷேவாகே தூக்கிட்டான்.
ஏன் மச்சி?
யூசப்பா தானே எடுத்து வச்சிருக்கான். கேட்டா ஷேவாக்கு காயன்னு சொல்றான்டா தோனி.
தோனிக்கும் ஷேவாக்கும் ஆகாதுல்ல.
அதெல்லாம் இல்ல, ஷேவாக் இந்த சீரீஸ்ல ஒழுங்காவே ஆடல. அதனாலதான் யூசப் எடுத்திருக்கிறாரு தோனி. அவரு செம்ம மாஸ்டர் பிரெயின்.
ஏதாச்சும் சும்மா காரணம் சொல்லு. இந்தியா மட்டும் ஜெயிக்காம இருக்கட்டும், அப்புறம் பாரு. ஜோகிந்தர் சர்மா எல்லாம் எடுக்கிறான், ஷேவாக் எடுக்கிறதுக்கு என்ன?
I hope Dhoni.
ரசிகர்கள் பலவிதமா பேசிட்டு இருந்த சமயத்துல போட்டி தொடங்குறதுக்கு முன்னாடி டீமை கூப்பிட்டாரு நம்ம தோனி.
காய்ஸ், கொஞ்சம் டென்ஷன் உங்களுக்குள்ள இருக்கிறத உங்க முகமே சொல்லிடுச்சு. டென்ஷன் வேண்டாம், ரிலாக்ஸ் ஆகுங்க.
டென்ஷன் ஆகுறதை தவிர்க்க முடியாது.
சரி கம்பீர், முடிஞ்ச அளவுக்கு ஃப்ரீயா விளையாடுவோம். நம்மளோட பலமே நம்ம தன்னம்பிக்கை தான்.
நாலு வருஷத்துக்கு முன்னாடி எந்த கிரவுண்டில் தோத்தோமோ அதே கிரவுண்டில் நம்ம ஜெயிக்கணும் கைஸ். நம்மளோட ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் இன்வால்மெண்ட்டை கேமில் காட்டுவோம்.
காய்ஸ், ஒன் எயிட்டிங்கிறத ஞாபகம் வச்சுக்கோங்க. யூசப், நீங்க இந்த சான்ஸை யூஸ் பண்ணிக்கோங்க. பதான் பிரதர்ஸ் ரொம்பவே பெருமைப்பட்டுக்கலாம். நூத்தி இருபது கோடி மக்கள், மீடியான்னு எந்த ப்ரெஷரும் வேண்டாம். இயல்பா விளையாடுவோம்.
அந்த ஒரு போட்டியில இந்தியால இருந்து காம்பீர் மட்டும்தாங்க ஒழுங்கா விளையாடினாரு. தோனி, யுவராஜ் சிங், யூசுப் பதான் எல்லாருமே சொதப்புனாங்க. கடைசி கட்டத்துல ரோஹித் சர்மா தட்டு தடுமாறி பதினாறு பந்துல ரெண்டு பவுண்டரி ஒரு சிக்ஸர் விளாசினதுனால இந்தியா ஒரு வழியா நூத்தி ஐம்பத்தி ஏழு ரன்கள் எடுத்துச்சுங்க. இடைவேளைக்கு அப்புறமா மறுபடியும் இந்தியன் டீம் பிளேயர்ஸ் ஒன்னு கூட்டினாங்க.
ச்சே, என்ன மச்சி, சோயப் மாலிக் சொன்ன மாதிரியே நூற்றம்பது நூற்றறுபதுல சுருட்டிட்டாங்க.
ம் நாம கொஞ்சம் கம்மியா தான் ரன் எடுத்திருக்கோம். பிச் நல்லா தான் இருக்கு. ஆனா நமக்கு ஒரு பாசிட்டிவ் பாயிண்ட் இருக்கு.
என்ன தோனி?
ப்ரெஷர். அவங்க நம்ம கூட இது வரைக்கும் உலக கோப்பையில ஜெயிச்சதே கிடையாது. அவங்க ப்ரெஷர் சுச்சுவேஷன்ல தடுமாறுவாங்க. அதுவும் இல்லாம பத்து நாளைக்கு முன்னாடி தான் ஈஸியா ஜெயிக்க வேண்டிய மேட்சை நம்ம கூட தோத்தாங்க. அதனால அவங்க இன்னிங்ஸ் இயல்பா ஆட மாட்டாங்க, எச்சரிக்கையோட ஆடுவாங்க. அது மட்டும் இல்லாம நம்ம கபில் தேவ் டீம் நைன்டீன் எயிட்டி த்ரீல இந்தியா வெறும் ஒன் எயிட்டி த்ரீ ரன்னை டிஃபெண்ட் பண்ணிருக்காங்க. அதை மனசுல நினைச்சுக்கோங்க. நாம நூத்தி இருபது பந்துகளை ஒழுங்கா வீசுவோம், விழிப்புணர்வோட இருப்போம். கிடைக்கிற ஒரு சான்ஸ் கூட விடக்கூடாது. முக்கியமா ஃபீல்டிங் நெருப்பு மாதிரி இருக்கணும்.
யா, நிச்சயமா Dhoni.
First of all, congrats Gambhir, Rohit to play well.
வீரர்கள் எல்லாருமே கிளாப்ஸ் பண்ணாங்க. மீட்டிங் முடிச்சுட்டு களத்துல இந்தியன் டீம் இறங்குச்சு. முதல் ஓவர்லயே ஹபீஸ போல்ட் ஆக்குனாரு ஆர் பி சிங். கூட்டத்துக்கெல்லாம் சந்தோஷம் தாங்கல. ரெண்டாவது ஓவரை ஸ்ரீசாந்த் வீசினாரு. அந்த ஓவர்ல மூணு பவுண்டரி ஒரு சிக்ஸர் விளாசினாரு நசீர். மூணாவது ஓவர்ல கம்ரான் அக்மல காலி பண்ணாரு ஆர் பி சிங். அதுக்கப்புறம் பாகிஸ்தான் டீம் தன்னோட அதிரடியை கைவிட்டுட்டு பொறுமையா விளையாட ஆரம்பிச்சாங்க. சின்ன ஸ்கோர் அப்படின்றதால விக்கெட் இருந்தா ஈஸியா ஜெயிக்கலாம் அப்படின்ற ஒரு நிலையில இருந்துச்சு பாகிஸ்தான். பதினோரு ஓவர் முடிவுல எழுபத்தி ஆறு ரன்னுக்கு நாலு விக்கெட் போயிருந்துச்சு. இர்ஃபான் பதான் தன்னோட முதல் ஓவரை அப்பதான் வீச வந்தாரு. முதல் ஓவரோட மூணாவது பந்திலேயே ஷோயிப் மாலிக் விக்கெட்டை காலி பண்ணாரு. அடுத்த பால்ல அஃப்ரிடிய டக் அவுட் ஆக்குனாரு. இந்தியாவே உற்சாகமாயிடுச்சுங்க. போட்டி முழுசும் இந்தியாவோட கண்ட்ரோலுக்குள்ள வந்துருச்சு அப்படின்ற ஒரு சமயத்துல பதினேழாவது ஓவர்ல ஹர்பஜன் சிங்கை வெளுத்து கட்டினாரு மாலிக். மூணு சிக்ஸரை ஒரே ஓவர்ல அடிச்சாரு. பதினெட்டாவது ஓவரை ஸ்ரீசாந்த் வீச ரெண்டு சிக்ஸர் பறந்துச்சு. பாகிஸ்தான் ரெண்டே ஓவர்ல சீனுக்குள்ள மறுபடியும் வந்துட்டாங்கன்னு சொல்லணும். பன்னெண்டு பந்துகள்ல இருபது ரன் தேவை அப்படின்ற ஒரு நிலைமை. கடைசி ஓவரை ஆர்பி சிங்குக்கு கொடுக்கலாம் அப்படின்னு நினைச்சிட்டு இருந்த தோனி பத்தொன்பதாவது ஓவரை கொடுத்தாரு.
R B, line and length பாத்துக்கோ. பவுண்டரி சிக்ஸர் போகக்கூடாது. சோ மிஸ்பா ரன் ஓடுற மாதிரி ஆஃப் சைட்ல பவுலிங் பண்ணு.
ஓகே தோனி, நான் பாத்துக்கிறேன்.
அந்த ஓவர்ல ஆர்பி சிங் அட்டகாசமா பந்து வீசி ஏழு ரன் மட்டும் விட்டு கொடுத்து ஒரு விக்கெட்டையும் வீழ்த்தினாரு. பாகிஸ்தானுக்கு கடைசி ஆறு பந்துகள்ல பதிமூணு ரன் எடுத்தா வெற்றின்ற ஒரு நிலைமை. ஸ்ட்ரைக்ல இருக்கிறது மிஸ்பா. இந்தியாவுக்கு ஒரு விக்கெட் எடுத்துட்டா வெற்றின்ற ஒரு நிலைமை. ஹர்பஜன் சிங், யூசுப் பதான், ஜோகிந்தர் சர்மா இவங்க மூணு பேருமே பந்து வீசத்துக்கான வாய்ப்புகள் இருக்கு. ஹர்பஜன் சிங் தான் பந்து வீச போறார் அப்படின்னு உலகமே எதிர்பார்த்துட்டு இருந்துச்சு. அந்த ஒரு நேரத்துல நம்ம captain கூல் ஜோகிந்தர் சர்மாவை கூப்பிட்டாரு. நம்ம டீம் பிளேயர்ஸுக்கே பயங்கரமான அதிர்ச்சிங்க.
ஜோகிந்தர், பதட்டப்படாத, நாம தான் வின் பண்ண போறோம். நீ நல்லா பந்து வீச போற. நாளைக்கு இந்தியாவே உன்னை கொண்டாட போகுது. தன்னம்பிக்கையோட வீசு.
தோனிஜி, இப்போ என்ன பால் நான் டெலிவரி பண்ணட்டும்?
ஓ இஷ்டம், நான் தேவைப்பட்டா சொல்றேன்.
தோனி ஜோகிந்தர் கிட்ட முடிவு விட்டுட்டு ஃபீல்டிங் செட் பண்ண ஆரம்பிச்சாரு. முதல் பந்து வைடா வீசினார் ஜோகிந்தர். ரசிகர்கள்லாம் காண்டாயிட்டாங்க. அடுத்த பந்து பீட்டன். அதுக்கு அடுத்த பந்தா அலேகா சிக்ஸருக்கு தூக்குனார் மிஸ்பா. சோ ரெண்டு பால்ல ஏழு ரன் போச்சு. மீதி நாலு பந்துகள்ல ஆறு ரன் எடுத்தா ஜெயிக்கக்கூடிய ஒரு நிலைமை பாகிஸ்தானுக்கு. தோனி மறுபடியும் ஜோகிந்தர் கூட பேசினாரு. இந்தியன் டீம் ஒட்டு மொத்தமா கூடினாங்க.
ஆஃப் ஸ்டெம்புக்கு வெளியே ஃபுல் டாஸ்ல மிஸ்பா சிக்ஸர் அடிப்பாருன்னு எதிர்பார்க்கல. சரி விடு, இப்போ என்ன போடலாம்னு நினைக்கிறேன்?
இப்போ லெக் ஸ்டெம்புக்கு யார்க்கர் போடட்டுமா?
வேணாம் ஜோக், மிஸ்பாவுக்கு ஆஃப் சைடே மெயின்டைன் பண்ணு.
எஸ், நீ ஆஃப் ஸ்டெம்புக்கு வெளியே போடு, லென்த் பால் போடு. ஸ்ரீசாந்த், நீ நைஸா பால் போடுறப்ப எனக்கு பின்னாடி நான் ஏற்கனவே சொன்ன இடத்துக்கு போயிடு.
ம் ஓகே தோனி.
இங்க பார் ஜோகிந்தர், பாகிஸ்தானுக்கு ஒரு விக்கெட் போனா அவ்வளவுதான். சோ மிஸ்பா ரன்னோட ட்ரை பண்ண மாட்டார். கண்டிப்பா தேர்ட் மேன் பக்கம் சிக்ஸர் அடிக்கவோ பவுண்டரி அடிக்கவோ தான் ட்ரை பண்ணுவார். அதை மனசுல வச்சுக்க.
நிச்சயமா ஜி, ஷியோர்.
ஜோகிந்தர் சர்மா தோனி சொன்னபடியே ஓடி வந்து நல்ல லென்த்தோட வீசினாரு. மிஸ்பா ரொம்ப கஷ்டப்பட்டு ஸ்கூப் ஷாட் ஆடினாரு. பந்து பயங்கர உயரத்துக்கு பறந்துச்சு. சிக்ஸருக்கு போயிடுச்சு, அவ்வளவுதான் அப்படின்னு ரசிகர்கள் கண்ணை மூடிக்கிட்டாங்க. இந்த air Sreesanth takes it, India win any unbelievable scenes அப்படின்னு ரவி சாஸ்திரி சொல்ல ரசிகர்கள் உற்சாகமா ஆட்டம் போட்டாங்க. இந்திய வீரர்களுக்கு வார்த்தையே வரலன்னு சொல்லுங்க. ஆனா நம்ம தோனி அமைதியா ஒரு புன்முறுவல் மட்டும்தான் செஞ்சாரு. அந்த ஒரு வெற்றியை பத்தி சந்திப்பு நடந்துச்சு. எங்களெல்லாம் யாருமே மதிக்கல, எங்களை தகுதி இல்லாத ஒரு அணின்னு சொன்னாங்க. ஆனா எங்க வீரர்கள் முழு உழைப்ப கொடுத்தாங்க. இந்த வெற்றிக்கு நாங்க தகுதியானவர்கள். என் வாழ்க்கையோட சிறந்த தருணமா இதை கருத்துறேன். ஹர்பஜன் சிங் இறுதிக்கட்ட ஓவர்கள்ல வீச நூறு சதவீத முழு தகுதியோட காணப்படல. நான் யாராவது ஒருத்தருக்கு நிஜமாவே சர்வதேச கிரிக்கெட்ல சாதிக்கணும் அப்படின்னு விரும்புற ஒருத்தருக்கு வாய்ப்பளிக்கணும்னு நினைச்சிருந்தேன். அதனாலதான் ஜோகிந்தருக்கு வாய்ப்பு கொடுத்தேன்னு போட்டி முடிஞ்சதுக்கு அப்புறம் நம்ம தோனி சொன்னாரு. அதுக்கப்புறம் தோனிக்கு லக்குன்னு சொல்லிட்டு பல பேர் இந்த ஒரு விஷயத்தை வச்சு கிண்டல் பண்ணாங்க. ஆனா லக் அப்படின்றதையும் தாண்டி புத்திசாலித்தனமும் சமயோஜித புத்தியும் தோனிக்கு ரொம்பவே அதிகங்க. ஹர்பஜன் சீனியர் வீரர் அப்படின்னாலும் அவரோட முந்தைய ஓவர்ல மூணு சிக்ஸர் வெளுத்திருந்தாரு மிஸ்பா. ஏற்கனவே லீக் போட்டியில மிஸ்பா வேகப்பந்துல பம்மி இருந்ததை கவனிச்சு வச்சிருந்தார் நம்ம தோனி. புதுமுகமா இருந்தாலும் பரவாயில்ல அப்படின்னு சொல்லி வேகப்பந்து வீசக்கூடிய ஜோகிந்தர் சர்மாக்கு வாய்ப்பு கொடுத்ததும் அந்த ஒரு காரணத்தினாலதான். கிரிக்கெட் மரபுகளை உடச்செறிஞ்சு மேல வந்ததுனாலதான் இன்னமும் தோனியை உலகம் முழுசும் பாராட்டுறாங்க. ரெண்டாயிரத்தி ஏழு உலக கோப்பைக்கு அப்புறம் தான் தோனிக்கு பொன்னான ஒரு காலம் வந்துச்சுன்னு சொல்லணும். உலகத்தோட அசைக்க முடியாத ராஜாவா தோனி விளங்கின காலகட்டம் பத்தி நாளைக்கு சாயங்காலம் பேசுவோம்.